இந்த டைமுகளில் நாங்கள் எங்களோட ஃபோனில் கூட நேரம் எந்த ஆப்பில் செலவழிக்கிறோம்னு பார்த்தோம்டா, அதில் கட்டாயம் இன்ஸ்டாகிராம் இருக்குது. ஒரு நாளைக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு 1-1.5 மணித்தியாலும் இந்த இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் தட்டிட்டோ இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸுன்ற ஸ்டேட்டஸை பார்த்து கொண்டு இருக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் யோசிச்சேன் நான், இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்க ஃபீச்சர்ஸ் எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணுறோமாண்டு. ஸோ இந்த வீடியோவில் இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்க 10 ஃபீச்சர்ஸ் இல்லாட்டி உங்களுக்கு தெரியாத 10 Instagram Tricks என்னென்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது Yarl Tech, நான் உங்களோட சிவா. எப்பயும் எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நான் கதை கேட்க அவன் ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங்கில் இருக்கா, நாங்கள் ஏதாவது அனுப்பணுமெண்டா நீங்கள் மெசேஜ் பண்ணுறதுக்கு முதல் அட் அமர்த்தி நீங்கள் என்ன இப்படி சைலண்ட்டு வரும். இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட மெசேஜை நீங்கள் அனுப்பினீங்கன்னா அங்கே ரிசீவ் பண்ணுற ஆட்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சவுண்ட் இல்லாமல் சைலண்டான ஒரு மெசேஜாக போகும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட் இம்பார்ட்டன்டில் மீட்டிங்கில் இருந்தாலும் நீங்கள் அவருக்கு மெசேஜ் அனுப்பலாம், டிஸ்டர்ப் இல்லாமல். இந்த ஜனவரி 2025 சதுரமாக இருந்த இந்த லே அவுட் பேட்டர்னை இதை மாதிரி பெருசாகி இருக்கு. ஸோ இதை எப்படி எங்களோட இதுவளா காலமாக நாங்கள் சதுரத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபோட்டோஸ் போட்டுனாங்களே இப்போ எப்படி சேஞ்ச் பண்ணுறேன்டா ஒரு கஷ்டமும் இல்லை. இதில் எந்த ஃபோட்டோவை நீங்கள் மாற்றணுமோ அதை லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் ப்ரிவ்யூ வந்து இருக்குது. இதை கிளிக் பண்ணிவிட்டு எங்களுக்கு எவ்வளோ எங்களோட எந்த பகுதியை எங்களோட ஃபோட்டோ காட்டணுமெண்டும் இல்லாட்டி அது ஃபிட்டாக இருக்கணுமா ஃபில்லாக இருக்கணுமான்றதையும் கிளிக் பண்ணி ஃபில்லாக இருக்க பேக்ரவுண்டை அது கலர் போடணுமான்றத கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு டன்னாக கொடுக்கலாம். இப்படி தான் நீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணலாம். இதில் ஒரு சிக்கல் என்னென்னா, முதல்ல ஒரு 6-7 படங்களை போட்டு கிரிட்டில் இமேஜஸ் போட்டிருந்தாங்களுக்கு இந்த லே அவுட் சொதப்பி விட்டுட்டேன்னு தான் சொல்லணும். அப்படி சொதப்பின உங்களோட ஃப்ரெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இவ்வளோ காலமும் ரீல்ஸ் போட்டால் கட்டாயம் எங்களோட ப்ரொஃபைல் கிரிட்டில் காட்டி கொண்டு இருந்தேன். இப்போ அப்படி காட்டாமல் கூட நீங்கள் ஒரு ரீல் போடலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ரீலை கிளிக் பண்ணிவிட்டு அதை அட் பண்ணிக்க இதில் பார்த்தீங்கன்னா ட்ரையல் அண்ட் இருக்குது. இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் போஸ்ட் பண்ணிக்க உங்களோட வீடியோஸ் உங்களோட ப்ரொஃபைலில் காட்டாது, ஆனால் ரீல் ஸ்டெப்பில் ரீலாக போஸ்ட் ஆகும். நீங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் செய்கிறீங்க இல்லாட்டி யாராவது ஒரு ஃப்ரெண்டுக்கான ஒரு ஸ்பான்சர்ட் கண்டென்ட் செய்கிறீங்கன்னா அதை உங்களோட ப்ரொஃபைலில் காட்ட விருப்பம் இல்லாட்டி இப்படி கூட செய்யலாம். இது எத்தனை பேருக்கு தெரியும்? உங்களோட இன்ஃப்ளூயன்சர் ஃப்ரெண்ட்ஸை இது தெரியாட்டியே டேக் பண்ணி சொல்லுங்கள். எங்களில் கன பேர் இருக்கிறான் எப்பயும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னடா எப்பயும் இன்ஸ்டாகிராமில் நிற்கிற யாரோட கடலை ஓடுற, இல்லாட்டி எப்பயுமே இன்ஸ்டாகிராமில் லொகின்ல ஆன்லைன்லேயே இருக்கிறியே உனக்கு வேறு வேலை இல்லையாண்டெல்லாம் கேட்பாங்க. இல்லாட்டி உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தெரியாமல் நீங்கள் வேறு யாக்களோட சேட் பண்ணணும், ஆன்லைன் காட்டக்கூடாண்டா. உங்களோட இன்ஸ்டாகிராமை ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே செட்டிங்ஸுக்குள்ளே போனீங்கண்டா show activity status and activity and search பண்ணிக்க உங்களுக்கு ஷோ ஆக்டிவிட்டி ஸ்டேட்டஸ் ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதை நீங்கள் டிசேபிள் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் இருக்கிறது உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு காட்டாது. ஸோ நீங்கள் வேறு யாக்களுக்கு தெரியாமல் வேறு யாக்களோட டிஎம்மில் கூட கதைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்ஸ்டாகிராமுக்கு போயிட்டு ஏதாவது ஒன்றை சர்ச் பண்ண போயிட்டு எக்கச்சக்கமான நேரம் அந்த சர்ச்சுன்ற ரிசல்ட்ஸில் காட்டுற ரீல்ஸை பார்த்து எதை சர்ச் பண்ண வந்தோம்ன்றே மறந்துட்டு வெவ்வேறு விஷயங்களை பார்த்து கொண்டிருப்பேன். ஆனால் இனி அப்படி பிரச்சனை இல்லை. நீங்கள் சர்ச் பண்ணிக்க இதை லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு டிரெக்டாக சர்ச் ஸ்க்ரீனுக்கு தான் போகும் மொழியே சஜஸ்டட் கண்டென்ட் காட்டாது. அதனால் நீங்கள் எதை சர்ச் பண்ண வந்தீங்களோ அதை மட்டும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இன்ஸ்டாகிராமை விட்டு லீவ் பண்ணலாம். மணித்தியால கணக்காக இன்ஸ்டாகிராமுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கணுமென்ற தேவை இனி வராது. இந்த சர்ச் ஸ்க்ரீனை பற்றி பார்க்க கணக்கு தேவையில்லாத சஜஸ்டட் கண்டென்ட் எல்லாம் இதில் வரும். அப்போ வீடியோ போக அதை பார்த்துக்கிட்டே கணக்கு டைமை ஸ்பெண்ட் பண்ணுவோம். இது எப்படி ரிமூவ் பண்ணுறன்றது, அதாவது இந்த சஜஸ்டட் கண்டென்ட்டை சஜஸ்டட் கண்டென்ட்டில் வர்ற அந்த சென்சிட்டிவான விஷயங்களை எப்படி குறைக்கலாமென்று யாழ்டெக்கில் ஒரு ரீல் போட்டிருக்கிறேன். ஸோ மறக்காமல் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இதான் அந்த ரீல், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அந்த ரீலை சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன் மட்டும் தேடி பார்க்குற உங்களோட ஃப்ரெண்டோடையும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ஸ்டோரிஸ் போடேக்க ஒரு கஸ்டமைசபிளான ஸ்டிக்கர் போடணும் வேண்டாம். உங்களோட ஸ்டோரியை கிளிக் பண்ணிவிட்டு இந்த அவதாரன்றதை கிளிக் பண்ணி இதில் உங்களுக்கான அவதாரை மேக் பண்ணிக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட உங்களை மாதிரியே இருக்கிற ஒரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரே மாதிரி இருக்கும்ல, உங்களை மாதிரியே இருக்கிற ஒரு அவதாரை க்ரியேட் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்டோரிஸில் உங்களை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி எமோஜிஸோட போடலாம். இதே மாதிரி இன்னொரு புது ஃபீச்சராக வந்திருக்கு. உங்களோட வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை டிரெக்டாக நீங்கள் இதில் இருந்தே கனெக்ட் பண்ணி கொள்ளையிலும் ஒரு ஸ்டோரியை போடுங்க. ஸோ இதால் என்னென்னா நீங்கள் ப்ராடக்ட் விற்கிறீங்க இல்லாட்டி ஒரு சர்வீஸ் கொடுக்குறீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப்பை டிரெக்டாக கனெக்ட் பண்ணி இதுலேருந்து வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் வர்ற மாதிரி செய்யலாம். இது வாட்ஸ்அப் பிஸ்னஸ் அக்கௌண்ட்ஸுக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஃபீச்சர்ஸாக இருக்குது. இதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்பிக்க அந்த மெசேஜ் கொஞ்சம் இன்ட்ராக்டிவாக இருக்கணும்னு நினச்சிங்கண்டா நீங்கள் என்ன மெசேஜ் அனுப்புகிறீங்களோ அதை டைப் பண்ணிவிட்டு இந்த சர்ச் பாரை கொஞ்சம் கிளிக் பண்ணி விட்டீங்கண்டா, லாங் ப்ரெஸ் பண்ணினீங்கண்டா அதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எமோஜிஸோட இல்லாட்டி ஒரு ஸ்டிக்கர் மாதிரி உங்களோட ஓன் எமோஜிஸோட வேறு. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்டுக்கு அனுப்ப கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இது உங்களோட அந்த கன்வர்சேஷனை மேலும் இன்ட்ரெஸ்டிங்காக ஆகும். இதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட கதைக்கிற விஷயங்கள் கொஞ்சம் ரகசியமாக இருக்கணுமேண்டா உங்களோட சட்டை மேலே இழுத்து விட்டீங்கண்டா இப்படி டிஸப்பியரான மெசேஜஸ் வரும். ஸோ இதில் நீங்கள் செட் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே ஒரு 24 மணி நேரத்தில் அழிஞ்சிரும். இதே திரும்பவும் நீங்கள் மேலே இழுத்து விட்டீங்கன்னா அது டேர்ன் ஆஃப் ஆயிரும். இந்த 10 ட்ரிக்ஸும் இந்த 10 ஃபீச்சர்ஸும் உங்களுக்கு இதுக்கு முதல்ல தெரியுமா? இன்ஸ்டாகிராம் உலகாலம் யூஸ் பண்ணுறோம், இந்த விஷயங்கள் எல்லாம் புதுசாக இருக்குன்னீங்கன்னா மறக்காமல் ஒரு கொமெண்ட்டை போட்டுட்டு போங்க. நெக்ஸ்ட் வீக் இன்னொரு டெக் ரிலேட்டடான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் உங்களை சிவா.